Hey Raja family, last week நான் என்னோட புது ஜேர்னல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதுலேருந்து ஒரு என்ட்ரி வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஜேர்னல் என்ட்ரியில் நான் எதை பற்றி எழுதியிருக்கேன்னா, எபிக்டெட்டஸ் அவர் ஒரு பயங்கரமான ஒரு ஃபிலாசபர், கிரேட் ஃபிலாசபர். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, who then is invincible? The one who cannot be upset by anything outside their reasoned choice. இதுக்கு தமிழாக்கம் பண்ணுறேன் சரியா? Who then is invincible? யார் இன்வின்சிபிள்? இன்வின்சிபிள்னா இன்டெஸ்ட்ரக்டபிள், லைக் பவர்ஃபுல், அவனை அழிக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, invincible. Okay, the one who cannot be upset by anything outside their reasoned choice. அவன் ரீசன்டு சாய்ஸ்னு ஒன்று வச்சிருக்கான்ல, அதுக்கு மட்டும் தான் அவன் அப்செட் ஆவான். அதை தவிர வெளியே வேற ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு அவன் அப்செட் ஆக மாட்டான். அவன் தான் இன்டெஸ்ட்ரக்டபிள், பவர்ஃபுல்லான ஆள். சரியா? ஸோ ரீசன்டு சாய்ஸ்னா என்ன அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு விளக்க போகிறேன். நம்ம நிறைய முடிவுகள் எடுப்போம். சாய்ஸ் நம்மளுக்கு தெரியும். துணி கடைக்கு போகிறோம், இந்த துணி வேணும் அப்படின்றது நம்மளுக்கு புரியுது, டக்குன்னு எடுக்கிறோம், அவ்வளோதான். ரீசன்டு சாய்ஸ்னா அதே ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறோம், ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம பல விஷயங்களை அலசி ஆராய்வோம், பல விஷயங்களை வந்து மண்டைக்குள்ளே போட்டுப்போம். ப்ரைஸிங் என்ன, இங்கே எவ்வளோ கொடுக்குறான், அங்கே எவ்வளோ கொடுக்குறான், இங்கே என்ன அட்வான்டேஜ் இருக்குது, அங்கே என்ன அட்வான்டேஜ் இருக்குது, இங்கே என்ன இதுக்கு கவர் பண்ணுறதில்ல, அதுக்கு என்ன கவர் பண்ணுறதில்ல, என்ன டிசீஸ் கவர் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம மண்டையில் போட்டு ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட் எடுக்கிறதுக்கும் நீங்கள் 50,000 ரூபாய்க்கு இயர்லி நீங்கள் பே பண்ணுற அந்த ப்ரீமியம் இருக்குது அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கும் நீங்கள் நிறைய தாட் கொடுப்பீங்க இல்லையா? அது என்ன ரீசன்டு சாய்ஸ். நம்ம எந்த ஒரு முடிவுக்குமே அதிக அளவுக்கு தாட்டை கொடுக்குறோம் அப்படின்னா அது என்னவாகுது, நம்மளோட ரீசன்டு சாய்ஸ் ஆகுது. ஸோ திருப்பி இந்த கோட்டுக்கு வருவோம். யார் பவர்ஃபுல்லான ஆளு? நான் இதெல்லாம் யோசிச்சு சில தேர்வுகள், சில முடிவுகளை எடுத்து வச்சிருக்கேன், அதுக்கு மட்டும்தான், அது கலங்கினா மட்டும்தான் அதுக்கு அப்செட் ஆவான். மற்ற எது நடந்தாலும் என் லைஃப்ல அதுக்கு நான் அப்செட் ஆக மாட்டேன் அப்படின்னுட்டு எவன் அவனோட லைஃபை அப்படி எடுத்துட்டு போறானோ அவன் வந்து பவர்ஃபுல்லான ஆளுன்ட்டு இந்த ஃபிலாசபி சொல்றாரு. ஸோ என்னோட ஜேர்னல் என்ட்ரிலாம் அன்னைக்கு நான் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் ரீசன்ட் சாய்ஸ் எது இல்லாமல் இருக்குது அப்படின்னு நான் யோசிக்கிறேன். என்னோட லைஃப்பில் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு 52 வாரம் இருக்குது வருஷத்துக்குன்னா, அதில் 51 வாரம் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். ஒரே விஷயத்தை பற்றி தான் நம்ம மண்டைக்குள்ளே போட்டுட்ருப்போம். என் மாமியார் இப்படி பண்ணுறாங்க, என் மாமனார் இப்படி பண்ணுறாங்க, என் ஹஸ்பண்ட் இப்படி பண்ணுறாரு, என் குழந்தைங்க இப்படி பண்ணிருச்சு, என் பாஸ் இப்படி பண்ணுறாரு, என் மேனேஜர் இப்படி பண்ணுறாரு, என் டீமில் இப்படி ஒர்க் பண்ணுறான், அவன் என் முதுகுல குத்துறதுக்கே அலைஞ்சிட்டு இருக்கான், எனக்கு வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு 51 வாரம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த 52வது வாரம் தான் ஏதோ வருஷத்தில் ஒரு வாரம் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஏதோ ஒன்று நடக்கும், புது விஷயங்கள் ஏதாவது நடக்கும், அதை பற்றி நம்ம திங்க் பண்ணிட்டு இருப்போம், அப்படி போகும். ஓகே, ஸோ இந்த 51 வாரத்தில் நம்ம எவ்வளோ ஸ்ட்ரெஸ் அனுபவிக்கிறோம், எவ்வளோ நெகட்டிவ் தாட்ஸ் நமக்குள்ளே கொண்டு வந்துக்கிறோம், எவ்வளோ வந்து நம்மளே அங்கலாய்ச்சிக்கிறோம்ல, அதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா நம்ம அதை ரீசன்ட் சாய்ஸ்குள்ளே கொண்டு போகல. இந்த இதுக்கு நான் அப்செட் ஆவேன்ட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேனா அப்படின்ற அந்த ஒரு கேள்வியே நம்ம கேட்டுக்கிறதே இல்லை. 8:30 மணிக்கு நான் வீட்டிலேருந்து கிளம்புறேன் அப்படின்னா ஷார்ப்பாக 9:30 மணிக்கெலாம் ஆஃபீஸ் போயிடலாம். இதே 8:40க்கு கிளம்புனா நான் ஆஃபீஸ் போகிறதுக்கு 10 மணி ஆயிடுது. எப்படியாவது டிராஃபிக்கில் மாட்டி, ரெட் சிக்னலில் மாட்டி நான் வந்து அரை மணி நேரம் எனக்கு டிலே ஆயிடுது. ஏன்னா 10 நிமிஷம் நான் வீட்டிலேருந்து லேட்டாக கிளம்புறதால அப்படின்ட்டு ஒரு சுச்சுவேஷன் வருது. நம்ம எல்லாருமே கோ த்ரூ பண்ணுற ஒரு செனாரியோ தானே இது. இது வந்து உங்களோட லைஃப்பில் 30 வாரங்கள் நடக்கலாம். அந்த வருஷத்துக்கு 30 வாரங்கள், 6 மாதம் இந்த மாதிரி ஒரு செனாரியோவை நீங்கள் உங்களோட லைஃப்பில் அனுபவிக்கிறீங்களா இருக்கும். 10 நிமிஷம் தான் டிலே பண்ண, அதுக்குள்ளே பாரு அரை மணி நேரம் நான் ஆஃபீஸ்க்கு லேட்டாக போயிட்டேன்ட்டு நீங்கள் எவ்வளோ மனசுக்குள்ள போராட்டங்கள், டிராஃபிக்கில் இவனை திட்டுவீங்க, அவனை திட்டுவீங்க, இவன் பாரு முன்னாடி அடிச்சுட்டு ஓடுறான்னுவீங்க, கிராஸ் பண்ணுறவங்கள திட்டுவீங்க, உங்கள் முன்னாடி நிற்கிற பஸ்காரனை திட்டுவீங்க, பக்கத்தில் இருக்க கார்காரனை திட்டுவீங்க. எவ்வளோ ஸ்ட்ரெஸ். அண்ட் நீங்கள் அடிச்சு பிடிச்சி ஆஃபீஸ் போகிறதுக்குள்ள பல விஷயங்கள் உங்களோட லைஃப்பில் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். அந்த நாள் முழுக்கவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு போகும். ஓகே, நான் 10 நிமிஷம் லேட்டாக கிளம்புறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஆஃபீஸ்க்கு 10 மணிக்கு தான் போய் சேர போகிறேன், அரை மணி நேரம் லேட்டாக தான் போகிறேன் அப்படின்ற அந்த ரீசன்டு சாய்ஸு, அதுக்கு நான் அப்செட் ஆக மாட்டேன். ஏன்னா அது ஏன் தப்பு, நான் 10 நிமிஷம் முன்னாடியே பிளான் பண்ணியிருக்கணும், 8:20க்குலாம் வீட்டிலேருந்து கிளம்புற மாதிரி பிளான் பண்ணியிருக்கணும்னா அது இன்னும் ப்ரோஆக்டிவாக பயங்கரமாக இருக்கிறது. ஆனால் அப்செட் ஆகாதுக்கு இது ரீசன்ட் சாய்ஸ் தானே, நான் தானே இந்த விஷயத்த பண்ணுறேன், 8:40 கிளம்புறது நான் தான். ஸோ அது கிளம்புனா என்ன ஆகும் அப்படின்ற அந்த விளைவுகளும் எனக்கு தெரியுது. ஸோ இதுக்கு நான் அப்செட் ஆகி எந்த யூஸுமே கிடையாது அப்படின்ட்டு ஒரு ஒரு விஷயத்தையுமே உங்களோட ரீசன்ட் சாய்ஸ் எதெல்லாம் அதிக அளவுக்கு உங்கள் லைஃப்பில் நடக்குதோ அதெல்லாம் வந்து நீங்கள் ரீசன்ட் சாய்ஸ்னு பொறுமையாக அந்த ஒரு பக்கெட்குள்ளே ஒன்று ஒன்றா தள்ளிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன, இதுக்கெல்லாம் அப்செட் ஆகலாம், இதுக்கெல்லாம் அப்செட் ஆக வேண்டாம் அப்படின்ற ஒரு நிம்மதியான மனநிலை, ஒரு பவர்ஃபுல்லான மனநிலை உங்களுக்கு கிடைக்கும் நான் நம்புகிறேன். 8:40 கிளம்பியிருக்கேன்னா அறக்க பறக்க ஐயோ ஐயோ ஐயோன்னு ஆஃபீஸ் போகிறதுக்கு ஓகே போ, அப்செட் ஆகக்கூடாது, இது என்னோட ரீசன்ட் சாய்ஸில் இருக்குன்னுட்டு அந்த திங்கிங்கில் நம்ம போக ஆரம்பிக்கலாம். அமேசிங்கான லெசன் எல்ஜே ஃபேமிலி. அண்ட் நான் சொன்ன மாதிரி என்னோட ஜேர்னல் என்ட்ரியில் நான் எதை பற்றி எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களை கான்சிக்வன்சஸ்லேருந்து காப்பாற்றுறது என்னோட வேலை இல்லை அப்படின்றத எழுதியிருக்கேன். அதாவது அடுத்தவங்களை பட்டு திருந்த விடணும். நம்ம முன்னாடியே ஐயோ அவங்க பாடுகள் படக்கூடாதே அப்படின்ட்டு நம்ம வந்து முன்னாடியே அவங்களுக்கு ஒரு பாதை வகுத்து கொடுக்கறதால அவங்களோட ஜேர்னியில் 1 2 3 4 5 6 7 8 9 10 10th ஸ்டெப்பில் தான் அந்த பாடம் கற்றுக்க போகிறாங்க. அந்த பாடம் வழி நிறைஞ்சதாக இருக்க போகுது அப்படின்றத நம்ம அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஆல்ரெடி கடந்து வந்ததால முன்னாடியே சொல்கிறோம், இது பண்ணினா கண்டிப்பாக இங்கே தான் நிறுத்த போகுதுன்னுட்டு. ஆனால் நிறைய நேரங்கள் நம்ம சொல்லக்கூட மாட்டோம். அவங்களோட செகண்ட் ஸ்டெப்லேயே இல்லை பண்ணாத அப்படின்றத மட்டும் நம்ம சொல்லிடுவோம்.
ஆனால் அவங்களுக்கு தெரியாது, நம்ம அவங்க second, third, fourth, fifth, sixth, seventh, eighth, ninth, 10th ஸ்டெப்பை தாண்டி அவங்க போகும்போது அங்கே வலி இருக்குது, அந்த வலியை பட்டால் நம்மளுக்கு ரொம்ப வேதனை தரும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட மனசில் ஓகே ஒரு பாசிட்டிவ் பீயிங்காக ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்காளா, மற்றவங்களையும் அந்த கான்சிக்வன்ஸ்லேருந்து எதுக்கு அவங்க கோ த்ரூ பண்ணிக்கிட்டுன்ற அந்த நல்லெண்ணத்தில் நம்ம காப்பாற்றுறது என்ன ஆகிடும், நம்மளே கார்னர் பண்ணி விட்டு போயிடுவாங்க. நீங்கள் தான் என்ன இதை செய்ய விட மாட்டேன்ட்டீங்க, நீங்கள் தான் இதை என்ன பண்ண விடல, நீங்கள் தான் இதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால் வந்து பட்டு திருந்த விடுங்க, அடுத்தவங்களோட கான்சிக்வன்சஸ்லேருந்து காப்பாற்றுறது உன் வேலை கிடையாது அப்படின்றது தான் என்னோட ஜேர்னல் என்ட்ரி. ஏன் இதை எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பர்டிகுலர் தாட் என்னோட பர்வியூவில் இருந்ததே கிடையாது, என்னோட ரேடாரில் இருந்ததே கிடையாது. லைக் எபிக்டட்டஸ் சொல்கிறாருல, இதை நான் எழுதும்போது இப்போ என்ன விஷயம் என்னோட ரீசன்ட் சாய்ஸில் இருக்கணும், எதை பற்றி நான் வந்து முடிவு பண்ணி அதை என்னோட ரீசன்ட் சாய்ஸ் இதுக்கு நான் முடிவு பண்ணியிருக்கேன், இது ஆனால் நான் அப்செட் ஆவேன், இதை பற்றி நான் கவலையப்பட போகிறதில்ல அப்படின்னா என்ன அப்படின்ட்டு நான் திங்க் பண்ணும்போது அன்னைக்கு நடந்த சம்பவத்தை வச்சு தான் நம்ம மேக்ஸிமம் நம்மளோட ஜேர்னல்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஜேர்னல் என்ட்ரிஸ்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து எனக்கு இந்த இன்னொருத்தவங்களை நான் ஒரு கான்சிக்வன்சஸை அதை வந்து அது சேலஞ்சிங்கான ஒரு விஷயம், அதை கோத்ரூ பண்ணாமல் காப்பாற்றினது. ஆனால் அது அவங்களுக்கு தெரில, ஏன்னா அவங்க இன்னும் படலை, அதனால அவங்க திருந்தவே இல்லை. பட்டு திருந்தட்டும் அப்படின்னு விட்டுருந்தாக்கா நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிருப்போம், அவங்களும் அவங்களோட லைஃப் ஜேர்னியை பார்த்து போயிட்டு இருப்பாங்க. பட் நம்ம காப்பாற்றணும்னு நினச்சதால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு அந்த விளைவுகள்லாம் தெரியாததால அவங்க ஸ்டெப் 3, 4, 5, 6, 7, 8, 9, 10லாம் கடந்து போகாதால நம்பர் 2லயே அவங்க இந்த உலகத்தை பார்க்குறாங்க, நம்மளையும் பார்க்குறாங்க. ஸோ அது நம்மளுக்கு ஒரு பேராபத்துன்னு சொல்ல முடியாது, லைக் ஒரு நெகட்டிவ் விஷயமா அன்னைக்கு எனக்கு நடந்ததால நான் அதை பற்றின ஒரு ஜேர்னல் என்ட்ரி இங்கே எழுதியிருக்கேன். சரியா? ஸோ இப்போது எனக்கு ரீசன் சாய்ஸ் என்ன இருக்குது, அடுத்தவங்களை அவங்களோட கான்சிக்வன்சஸ்லேருந்து காப்பாற்றுறது உன் வேலை கிடையாதுன்ற ஒரு விஷயத்தை பற்றி நான் தாட் கொடுத்துருக்கேன், அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், அதுக்கு எனக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு என்னோட லைஃப்பில், அது என்னோட ஜேர்னல் என்ட்ரியில் எழுதியிருக்கேன். அண்ட் இதே என்னோட மைண்ட்லேயும் நான் ஒரு மென்டல் மாடலாக செட் பண்ணியிருக்கேன். So it's in my reasoned choice. இதில் வந்து நான் அப்செட் ஆகணும் அப்படின்னா தேவையே கிடையாது அப்படின்ற ஒரு டெசிஷனுக்கு நான் வந்திருக்கேன். இனிமே யாரெல்லாம் வந்து அவங்களுக்குன்னு ஒரு விஷயத்த எடுக்கிறாங்க தான் பண்ண போறேன்னு ரொம்ப விடாப்பிடியா என்னன்னா ஓகே ஓகே, அந்த let them theory பற்றி பேசியிருந்தேன்ல, அதே தான் let them அப்படின்ட்டு அவங்கள விடுறது தான் நான் எடுத்திருக்க டெசிஷன். ஸோ உங்களோட லைஃப்ல இந்த எபிக்டேட்டஸ் சொன்ன இந்த ரீசன்ட் சாய்ஸை, எனக்கு இந்த என்னோட லைஃப்ல இந்த விஷயம் அடிக்கடி நடக்குது, இதை பற்றி நான் அப்செட் ஆகவே கூடாது, இல்லை இது நடந்தால் மட்டும்தான் அப்செட் ஆவேன் அப்படின்ட்டு எதை டிசைட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத உங்களோட ஜேர்னல் என்ட்ரியாக நீங்கள் எழுதுங்க. அண்ட் உங்களுக்கு அதை ஓப்பனாக இந்த ஃபார்மில் ஷேர் பண்ண முடியும் அப்படின்னா நம்மளோட எல்ஜே ஃபேமிலிக்கும் கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு போங்க. இன்னும் நீங்கள் என்னோட English Mastery, Grammar Mastery கோர்ஸ்களில் வந்து இணையலைன்னா இப்போவே பின்டு காமெண்ட் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸை செக் பண்ணுங்க. நான் அதில் நம்மளோட lavanyajayakumar.com அங்கே தான் நம்மளோட அகாடமி செயல்படுது. நான் ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் தமிழ் மீடியம் தான் படித்தேன். என்னோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு காரணம் பல விஷயங்கள் இருக்குதோ. இந்த ஜேர்னல் என்ட்ரி நான் அமேசிங்காக என்னோட தாட்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கிறது இங்கிலீஷில் தான். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் எப்படி பண்ண முடிஞ்சதுன்னா, நான் சில டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணேன். அந்த டெக்னிக்ஸ் எனக்கு, அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எனக்கு என்னோட இங்கிலீஷ் ஃப்ளூவன்சியை நான் கொண்டு போகிறதுக்கு வழிவகுத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக என்னோட English Mastery, Grammar Mastery கோர்ஸ்களுக்கு வாங்க. அது மற்ற இன்ஸ்டியூட்கள் சொல்லிட்டு இருக்க மாதிரி மற்ற காலேஜ் ப்ரோக்ராம்லலாம் நம்ம கற்றுட்ருப்போம்ல, காலேஜ் டைப்லாம் ஐ மீன் காலேஜ் ஸ்கூலில் வந்து இந்த மெத்தடில் தான் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் கிடையாதுங்க. அப்படியே ஆப்போசிட்டாக நான் வந்து என்னோட வழிமுறைகளை அமைச்சு என்னோட சிஸ்டமில் நான் உங்களுக்கு English Mastery, Grammar Mastery கோர்ஸ்கள் மூலமாக உங்களோட இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் வழிவகைகள் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக என்னோட English Mastery, Grammar Mastery கோர்ஸ்களில் இன்றைக்கே வந்து இணையுங்க. உலகத்தின் எந்த மூலையிலிருந்தும் நீங்கள் என்னோட ஆன்லைன் கோர்ஸ்களில் இணையலாம். அது எல்லாமே lavanyajayakumar.comல இருக்குது. ஸோ இன்னொரு செல்ஃப் டெவலப்மெண்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட இந்த ரீசன்ட் சாய்ஸ் பற்றின தாட்ஸை இன்றைக்கி என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்ற விஷயங்களை எனக்கு காமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் lavanyajayakumar.com போயிட்டு English Mastery, Grammar Mastery கோர்ஸ்களை செக் பண்ணுங்கள். அதை தவிர நிறைய ஆன்லைன் பிஸ்னஸ் கட்டமைக்கணும்னா கான்டென்ட் ரைட்டிங் மாஸ்டரி இருக்குது. உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் பிடிக்கணும்னா மணி மேனிஃபெஸ்டேஷன் மாஸ்டரி இருக்குது. உங்களோட செல்ஃப் டெவலப்மெண்ட்க்கு ஃபோக்கஸ் மாஸ்டரி இருக்குது. உங்களோட கரியருக்காக இன்டர்வியூ மாஸ்டரி, இமெயில் மாஸ்டரி கோர்ஸ்களை நான் வடிவமைச்சிருக்கேன். நிறைய கோர்ஸ்கள் இருக்குது நம்மளோட lavanyajayakumar.comல, அதெல்லாம் செக் பண்ணுங்கள். பட் உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்க்கு கண்டிப்பாக English Mastery, Grammar Mastery கோர்ஸ்களை உடனே செக் பண்ணுங்கள். lavanyajayakumar.comல நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் Lavanya Jayakumar.